திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் யோக்கியர்கள் கிடையாது, அயோக்கியர்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபணம் செய்துவிட்டதாக தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. குற்றவாளியே தனது தம்பி என்று கூறியுள்ளார் சபாநாயகர் அப்பாவு அவர்கள். புலனாய்வுத்துறை விசாரணையில் சபாநாயகர் பெயரும் தற்பொழுது சேர்க்கப்பட்டுள்ளது. முதலில் நாம் மூன்று விஷயத்தை பார்க்க வேண்டும். முதல்வர் ஸ்டாலின் சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் பொழுது ஞானசேகரனுக்கும் திமுகவிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்று தெரிவித்திருந்தார். ஆனால் துரைமுருகன் ஞானசேகரன் என்றால் யார் என்றே எனக்கு தெரியாது என்று கூறியிருந்தார். சட்டத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களோ ஞானசேகரனால் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அந்த வழக்கில் சிக்கியுள்ளார், அவ்வளவுதான் என்றும் தெரிவித்துள்ளார். மா. சுப்பிரமணியன் கட்சி பணிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நபர்தானே தவிர திமுகவில் எந்த ஒரு முக்கிய பதவியிலும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். கடைசியில் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் என் தம்பி ஞானசேகரன் வழக்கில் சிக்கியுள்ளான் என்று பேசியிருப்பது அந்த சார் சபாநாயகராக இருக்கக்கூடும் என்ற தகவலும் தற்பொழுது விசாரணையே சபாநாயகர் மூலமாக அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல இணையதளங்கள் முழுவதுமாக சபாநாயகர் பற்றியான உண்மைகள் தற்பொழுது வெளிவர தொடங்கிவிட்டது. இதற்கு முன்பாக ஆசிரியராக பணியாற்றியவர் தான் சபாநாயகர் அப்பாவு அவர்கள். அவர் ஒட்டுமொத்தமாக அந்த பள்ளியில் சில தவறுகள் செய்ததன் காரணமாக 2 புகார்கள் அவர் மீது எழுந்துள்ளது. இதனால் அவர் ஆசிரியர் பணியிலிருந்து விலக்கப்பட்டார். தற்பொழுது திமுகவில் இணைக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பூஞ்சோலை சம்பவம் நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். தொடர்ச்சியான மரணங்கள் சபாநாயகர் தற்பொழுது பதவியில் இருக்கக்கூடிய அப்பாவு அவர்களால் மட்டும்தான். கடைசியில் உண்மைத்தன்மையை ஆராயக்கூடிய வகையில் புலனாய்வுத்துறை விசாரணை நடத்தப்படுகிறது. அதற்கு முன்பாக எனது தம்பிதான் என்று கூறியிருப்பது தனிப்பட்ட முறையில் கூறியுள்ளாரா, கட்சியின் பாசத்தோடு கூறியுள்ளாரா என்பதை விசாரணை முடிந்த பிறகுதான் தெரிய வரும். ஆனால் வீடுகளில் தற்பொழுது அப்பாவு அவர்களுக்கு சம்பந்தமான சில ஆவணங்களையும் ஞானசேகரன் வீட்டில் இருந்து கைப்பற்றியுள்ளார்கள். இந்த விசாரணை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல உள்ளது. இதில் சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவு அவர்களது பெயர் அடிபடக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட்டுள்ளது. ஒருவேளை அப்பாவு அவர்கள் பெயர் இடம்பெற்றிருந்தால் சபாநாயகர் பதவியிலிருந்து அவரை நீக்குவாரா முதல்வர் ஸ்டாலின் என்ற கேள்வியும் இந்த வீடியோ மூலமாக நாம் பதிவு செய்கிறோம். குறிப்பாக அப்பாவு அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், அந்த சார் சபாநாயகராக இருக்கக்கூடுமா என்ற கேள்வியும் வெளியாகி உள்ளது.